Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு chatni recipe தாங்க பார்க்க போகிறோம். தக்காளி, தேங்காய் இதெல்லாம் இல்லாமல் ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தோசைக்கு இட்லிக்கு வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். பத்து இட்லி சாப்பிட்டாலும் பறந்து போகுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது கூட உரித்து வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இது நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஒரு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கினா போதும் போதுங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் ஃபுல்லும் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்து செய்யலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ருசி நல்லாயிருக்கும். இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அது கூட பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து செய்யும்போது சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லதுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீங்களே நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். இது கூட ஒரு குட்டி சைஸ் அளவுக்கு புளி, அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸோட கம்மியான அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். புளியை சேர்க்கும் போது நல்லா கழுவிட்டு சேர்த்துக்குங்க. இது எல்லாம் வதங்கி வரட்டும். இது கூட இன்னொரு பொருளும் சேர்க்க போகிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்க போகிறேன். சட்னிக்கு அரைக்கிற பொட்டுக்கடலை தாங்க சேர்த்துருக்கேன். உடச்ச பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. பொட்டுக்கடலைக்கு பதில் வேர்க்கடலை வச்சு செய்யலாம். இன்னும் சட்னி ருசி அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இறக்கி வச்சிட வேண்டியதாங்க. இதை ஆற விட்டு ஒரு மிக்சரில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக வதக்கி விட்டாலே போதுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஆற வச்சு மிக்சரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், சட்னி நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வடைச்சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். நான் வெங்காயம் வதக்குனதுலேயே நான் வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டால் நல்லா வாசமாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்குங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இதை நம்ம சட்னியில் சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி வந்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா பூ போல் இருக்கிற இட்லியில் இது நல்லா தொள தொளன்னு ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பத்து இட்லி சாப்பிட்டா கூட பத்தாது, அந்த சுவைக்கு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி தேங்காய் எதுவுமே இல்லாமல் சிம்பிளான chatni recipe ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கையும் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.